ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க. நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட பத்து பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க. ஆடி மாதத்துல அம்மன் அருள் பெற்று அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது? அந்த வகையில கால புருஷ சக்கரத்துல ஆறாவதா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். ஏமா எனக்கு தெரியாதா, வேற எதனா விஷயத்த சொல்லுமா அப்படின்னு கூட இப்ப நீங்க சொல்லுவீங்க. கோவப்படாதீங்க சார் கொஞ்சம். காரணம் என்னன்னா, இவர் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா இருக்கிறனால உங்களுக்கு எல்லாமே தெரியும், பயங்கரமா திட்டம் போடுவீங்க. அது எப்படின்னா உங்களுக்கு போட மாட்டீங்க. நான் வந்து கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஒரு படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், இதுக்கு என்ன நான் பண்ணணும்? ஆஹ் நீ டைப்ரைட்டிங் முடிச்சிரு, இந்த சென்டருக்கு போ, இதை பண்ணு, ஆஹ் ஒன்றும் இல்லை, இந்த சப்ஜெக்ட்ல வந்து பத்து சிலபஸ் இருக்கா, இந்த சிலபஸ்ல இதை மட்டும் படி, அதை மட்டும் படி, இவ்வளவு புக்கு வாங்கு, ஆஹ் அதை மட்டும், ஆஹ் அவ்வளவுதான் அப்படின்னு எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வாங்குற வரைக்கும் மேப் போட்டு கொடுத்துருவீங்க. அதுவே நீங்க அரசு அதிகாரி ஆகணும், வியாபாரத்தை எடுத்துக்கிட்டா ஒரு பிசினஸ் மேக்னெட் ஆகணும்னு வச்சுக்கோங்க. நான் வந்து கேக்குறேன், எனக்கு தாலாட்டி சீராட்டி நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெஸ்ட் பிஸ்னஸ் உமன்ற அவார்டு வாங்குற அளவுக்கு எனக்கு வந்துட்டு நீங்க எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க பண்ண மாட்டீங்க. நான் யாரோ எவரோ இருந்தாலும், அதாவது அறியாத தெரியாத முகத்துக்கு கூட உதவி செய்து அவங்க வாழ்க்கையை சீர்மைப்படுத்தக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட கன்னிராசிக்கு அவங்களுக்கு வாழ்க்கைய செம்மைப்படுத்த சீர்மைப்படுத்த தெரியறதில்ல. காரணம் என்ன தெரியுங்களா? எனக்கெல்லாம் தெரியும், பாத்துக்கலாம். ஒரே வார்த்தை, பாத்துக்கலாம். நீங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிறது மத்தவங்களுக்குங்க, உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? உங்ககிட்ட உழைப்பு அப்படிங்கிறது இருக்கு, திறமைங்கிறது இருக்கு, வாய்ப்பு அப்படிங்கறத கடவுள் கொடுக்குறாரு. எல்லா விதங்கள்லயும் இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. எங்க? உங்களை மத்தவங்க பயன்படுத்துறாங்க. இப்போ என்னுடைய கிணத்துல நீர் சுரக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் வச்சிருக்கேன். பக்கத்து லேண்டுக்காரனுக்கு தண்ணி வசதி இல்லை, அவனும் அஞ்சு ஏக்கரா லேண்ட் வச்சிருக்கான்.
அவன் வந்து கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என் கிணத்துல சுரக்கிற நீரை ஃபுல்லா அவனுடைய பாய்ச்சன நிலத்துக்கு விட்டுட்டா என்னுடைய நிலம் ஃபுல்லா பாழா போயிடும்ல. இதுதான் கன்னி ராசிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து எந்த விஷயத்துல நீங்க எங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க தாங்க யோசிக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய வாளியில் இருக்கக்கூடிய ஓட்டையை அடைச்சிட்டீங்க அப்படின்னா சேமிப்பு அப்படிங்கிறது மேல வரும், உங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்ற பாதைக்கு போகும். நம்ம கிண்டல் பண்றேன் அப்படின்னு கூட இப்போ ஒரு சிலர் பேசுவீங்க. நான் கிண்டல்லாம் பண்ணலைங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி எப்பவும் இளமையாவும் சிரிப்போடையும் சந்தோஷத்தோடையும் வளம் வரும்னாக்க இந்த விஷயத்தை செய்யுங்கன்னு தான் நான் சொல்லிக்கிறேன். ரிக்வஸ்ட்டை தான் கேட்கிறேங்க. கைண்ட்லி ரிக்வஸ்ட் ஃபார் கன்னி ராசி அன்பர்களே. ஏதோ ஒண்ணு கிளி ஜோசின்னு சொல்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போ பாப்பா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. சொல்லிட்டா போச்சு. நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது நம்மளுடைய ராசியில இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய அமைப்பு பொறுத்துதான். அந்த வகையில இப்போ கரண்ட்ல நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, இந்த ரா லா லா இதெல்லாம் வந்துட்டு உச்சரிப்பு உனக்கு சரியா வராதா பாப்பான்னு ஒரு சிலர் கேக்குறீங்க. அதெல்லாம் தாராளமா வருங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க நான் அப்படி உச்சரிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ கம்ப்யூட்டர் கிட்ட வந்துட்டு வாக்கு கேட்கிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. நான் உங்களுக்கு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு ஒரு விஷயம் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிதாங்க உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி பேசணும் இல்ல வந்துட்டு நீ அதெல்லாம் கரெக்டா பேசினாதான் அப்படின்னாலையும் அதையும் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசதான் நம்ம இருக்கோம், சரிங்களா? சோ அது ஒரு புறம் இருக்கட்டும். கிரகநிலை அப்படிங்கிறது எனக்கு இந்த கட்டங்கட்டெல்லாம் தெரியாது பாப்பா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்கன்னு நான் சொல்றேன். இவங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு சொல்றேன். நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டதா உங்களுக்கு ஒரு லாஜிக் தெரியும். அடடா, இந்த வந்துட்டு கேது பகவானா, இவன் வந்து பாம்பு கிரகமாச்சே, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கு நல்லது எப்ப பண்ணுவாரு எப்ப நம்மளை தட்டி விடுவாரே தெரியாதெல்லாம் இந்த மாதிரி அமைப்புல நான் உங்களுக்கு பலன்களை சொல்ல போறேங்க. இதை நீங்களும் வந்துட்டு புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? சோ அந்த வகையில ராசியில யாரு? கேது பகவான் அமர்ந்திருக்காரு. அடுத்ததா ரண ருண ரோகஸ்தானத்துல மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் பிளஸ் அவருடன் சேர்த்து சனி பகவான் ஆயுள்காரகன் தர்மகாரகன் தொழில்காரகன். இவர் என்ன பண்றாரு? வக்ரகதியில சந்திர பகவான் கூட கூட்டணியில உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா களத்திரஸ்தானத்துல அதே பாம்பு கிரகத்துல இன்னொருத்தரான நம்மளுடைய ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இவங்க ரெண்டு பேரும் கூட்டின உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் இவரை தொடர்ந்து புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா, இவர் வந்து வக்ரகதியிலையும் இவருடன் சேர்த்து சுக்கிர பகவான், இவரும் வந்துட்டு ரொம்ப யோகக்காரகர். இவர் கரெக்டா இருந்தாரு அப்படின்னாவே நமக்கு ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். இவரும் அதாவது உங்க ஆளு சூரிய பகவான், சுக்கிர பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. எங்க? லாபஸ்தானத்துல. ஓகேங்களா? சோ இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்பை நீங்க வச்சிருக்கீங்க. இதுக்கான பலன்கள்னு கேட்டீங்கன்னாக்கா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது ஆடி பதினெட்டுக்கு உள்ள பார்த்தோம்னா பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உடனே சந்தோஷமா இருக்குமே கன்னிராசிக்காரங்களே, நிம்மதியா இருங்க. பண விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இழுபறியா நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு இப்ப தரேன் அப்ப தரலாம் கூட இழுத்தடிச்சிருப்பாங்க. முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தரேன்னு சொல்லிலாம் நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. உங்களுடைய பணத்தை வந்து வாங்கிட்டு கூட அப்ப இப்பன்னு சொல்லி இழுபறி பண்ணிருப்பாங்க. சோ அதெல்லாம் நிலை மாறப்போகுது. பணவரத்து அதிகரிக்குங்க. நீங்க திட்டமிட்டு காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இப்பதான் கட்டத்துக்குள்ள வரீங்க. உங்களுடைய பயணங்களால நன்மைகள் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபடுவீங்க. இதுதான் உங்களுக்கு மைனஸும் இதுதான் உங்களுக்கு பிளஸும் கூட. இப்ப இந்த கன்னி ராசிக்கு ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஒரு இடத்துக்கு போட்டுங்க, அங்க இருக்கவங்க எல்லாருமே இவங்களுக்கு வந்து ஃபேன் ஆயிடுவாங்க. விசிற ஃபேன் இல்லைங்க, விசிறிகள். அப்படியே இவங்களுடைய புன்னகைக்கு அவங்க எல்லாரும் அடிமை. கன்னி ராசிக்காரங்களுடைய புன்னகைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேர் போனவங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு பாடுபடுவீங்கன்னு சொல்லிட்டா, அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பாக்கலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு நோ சொல்லி பழகுங்க. நோ சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. எஸ் சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. அடுத்ததான் மத்தவங்க மேல இரக்கம் ஏற்படுங்க. இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் தானே. அதான் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அது எல்லாமே சாதகமான நிலையில உங்களுக்கு மாறும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசிக்கு தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றமான காலகட்டங்க. லாபம் அதிகரிக்கும். பல வழிகள்ல பண வரத்து வரப்போகுது. ஆஹா, கேக்குறப்பயே தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குமா. பண விஷயத்துலதான் நான் வந்து பாடாப்பட்டுட்டு இருக்கேன். நல்லதுங்க, நல்லது நடக்க போகுது. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே, வேலை பளு குறைவால மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. ச்சே, எந்த வேலையை சேர்த்து எந்த வேலையை விடுறது, நம்மள சேர்றது அந்த கூட இருக்குங்க வாண்டுங்களும் நமக்கு சார் உங்களால முடியும் சார், சரி அது எனக்கு தெரியல சார், நீங்க சிறப்பா செஞ்சு கொடுப்பீங்கன்னு நம்ம தலையில கட்டுதுங்க. இதுக்கு மேல இருக்கவன் வேற ஆபீசர்ன்ற பேர்ல நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கான். இப்படிலாம் வந்துட்டு வேலை பழுவால ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதெல்லாம் வந்துட்டு இல்ல, உங்க வேலையை மட்டும் தான் செய்ய போறீங்க. வேலை பளு குறைய போகுது. அதாவது திட்டமிட்டு செயல்படுவீங்கன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அழகா அவங்க வேலையை அவங்களுக்கு விட்டுட்டு உங்க வேலையும் மத்தவங்க தள்ள கூட கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பணி இடங்கள்ல உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால உங்களுடைய பெயர் புகழ் வந்துட்டு கொடி கட்டி பார்க்க போகுது. நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படும். எல்லாருக்குமே தான் சொல்றேன், பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்றது, சரிங்களா? அடுத்த கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை வந்து சேருங்க. உறவுக்காரங்களோட மத்தியிலையும் மதிப்பும் மரியாதையும் கூட போகுது.
சுப செலவுகள் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களை செய்து முடிக்கிறதுல மன நிம்மதி அடைவீங்க. அடுத்ததா அரசியலில் ஈடுபட்டக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அரவணைத்து செல்வீங்க. இதன் காரணமா மேலிடத்துல உங்களுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரிசீலிக்கப்படுங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான திருப்பங்கள் உண்டாங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்குங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நிகழுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நான் நட்சத்திர பலன்களை சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில உத்திரம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய, அதாவது ஆடி பதினெட்டுக்குள்ள இருக்கக்கூடியது எப்படின்னா வீண் அலைச்சல் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த இடத்துக்கு போறோம்னா அது நமக்கு வந்து சாதகமா இருக்கா பாதகமா இருக்குங்கிறது உங்களுக்கே ஒரு கணிப்பு இருக்கும். அப்படி இருந்தாக்கா வீண் அலைச்சல்களை தவிர்த்துடலாங்க. அடுத்த மத்தவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படுங்க. அது வந்து உங்களுக்கு இயற்கையாவே இருக்கு. அடுத்து உங்க வாக்கு வன்மையால அனுகூலமான பலன் உண்டாகும். எதுவுமே சாமர்த்தியம் பேசக்கூடிய உங்களுடைய வாக்கு இருக்கு இல்லைங்களா, அதன் காரணமா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, யோசிச்சு செய்வது ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் கண்டிப்பா குறையுங்க. ஏன்னா பணவரத்து அதிகரிக்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அடுத்த காரிய வெற்றியும் நன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சோ உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி பதினெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான அமைப்பை கொடுத்திருக்கு. அடுத்த அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எடுத்த மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. காரிய அனுகூலம் இருக்கு. எடுத்த காரியத்தை திறமையாக செய்யறதுனால உங்களுக்கு பல பேருடைய உதவிகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. புத்தி தெளிவு உண்டாக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் இப்படிதான் செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி உண்டு உங்களுக்கு. எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமும் கிடைக்குங்க. ஆகமத்துல அஸ்தம் நட்சத்திரத்துக்கும் இந்த ஆடி பதினெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமான அமைப்பில் தான் இருக்கு. இவரை தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல கவலை கொண்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே எதிர்பாராத திருப்பங்களால உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நீங்களே நினைச்சிருப்பீங்க அவ்வளவுதான், இந்த பிரச்சனைனால என் வாழ்க்கையே போகுது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அந்த பிரச்சனை தான் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏத்தி வைக்க போகுது. புரியுதுங்களா? சோ எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாதீங்க. மேலும் இந்த காலகட்டத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சிறப்பாக செயல்பட முடியும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களோட தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையும். உங்களுடைய நம்பிக்கை வந்துட்டு வீண் போகாது. நீங்க எதிர்பார்த்த இடத்துலயும் பண உதவி கிடைக்கிறதுல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். அவங்களே தேடி வந்து உங்களுக்கு பண உதவி செய்வாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அற்புதமான வேலை கிடைக்கும். மேலும் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலும் நீங்க நினைச்ச இடத்துக்கு இடமாற்றம், இந்த மாதிரி சாதகமான அமைப்புல இருக்க போகுது. முக்கிய நபர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான விவிஐபிகளுடைய அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்பட போகுது. பயன்படுத்திக்கோங்க.
ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படியே இழுத்துக்கிட்டு வருது. அதை நீங்க வந்து பத்திரப்படுத்திக்கிட்டீங்க, கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். இப்ப எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்புல மாறிடும். பயன்படுத்திக்கோங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய கஷ்டங்கள் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். யாருங்க அந்த கிருஷ்ண பரமாத்மா? எப்பேற்பட்ட சூழ்ச்சியான முடிச்சுகளை யார் போட்டாலும் சரி, அதை வந்து அழகா அவிழ்த்திட்டு சாமர்த்தியமா சிரிச்ச முகத்தோட தன்னுடைய காரியத்துல கண்ணா இருக்கக்கூடியவர் இல்லையா? சோ இவரை மாதிரி அமைப்பு உங்களுக்கு வேணும்னு நினைச்சாக்க இவருடைய வழிபாடு தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு சேர்க்குங்க. மறக்காம வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அனுதினமும் காலையில ஏஞ்சதுமே ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி அப்படின்னு இவரை நாமத்தை சொல்லி அந்த படுக்கையிலேருந்து எஞ்சிக்கோங்க, ஓகேங்களா? இவருடைய படத்தை இந்த காலகட்டம் அந்த ஆடி பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டமாவே இருக்கணும் அப்படின்னாக்கா இவருடைய படத்தை போன்ல வந்து சேவ் பண்ணிட்டு அடிக்கடி பாத்துக்கிட்டு வாங்க, அதுவுமே நல்லதே. முக்கியமா கன்னி ராசிக்கு ஒரு டிப்பு சொல்றேங்க. என்ன பாப்பா என்ன டிப்பு நீ சொல்ல போற, என் வாழ்க்கையை என்ன நீ மாத்திர போறியா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத மத்தவங்களுக்கு சொல்லாதீங்க, ஓகேங்களா? அது எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல எப்பேற்பட்ட ஆட்களா இருந்தாலும் சரிங்க, உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தையும் நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு வெளிப்படுத்தாதீங்க. சோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போடும். கன்னிராசி அப்படிங்கிறது எப்பவுமே சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. எல்லா விதங்களும் நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. கதவை வந்து ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதை முடிச்சுக்கிறாங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் மட்டும் இல்லைங்க, வேற ஏதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். கூடியவர்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். இலவசமா நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கலாங்க. உங்களுடைய ஜாதகத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா நம்ம பார்த்து கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா அது ரொம்ப பெரிய ப்ராசஸ், அது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கட்டுங்க.